அருணாச்சல அஷ்டகம். பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி அருளியது. அறிவருகிரியன அமர்த்தரும் அம்மா அதிசயம் இதன் செயல் அறிவரிதார்க்கும். அறிவுரு சிறுவயதது முதலருணா சலமிக பெரிதென அறிவினில் இலங்க. அறிகிலன் அதன் பொருளது திருவண்ணா மலையென ஒருவரால் அறிவுறப் பெற்றும். அறிவினை மருளுரு தருகினில் ஈர்க்க அருகுறும் அமயமித சலம கண்டேன். கண்டவன் எவனென கருத்தினுள் நாட கண்டவன் நின்றிட நின்றது கண்டேன். கண்டனன் நின்றிட கருத்தெழவில்லை கண்டிலன் நின்றிட கருத்தெழுமாறன். விண்டது விளக்கிடு விரலொருவோனா விண்டிலை பண்டு நீ விளக்கினை என்றார். விண்டிட உன்னிலை விளக்கிட என்றே விண்தளம் அசலம விளங்கிட நின்றாய். அருணாசலேஸ்வரா.